அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது
பூசணிக்காவை பற்றி தான். அதோடு குழந்தைகளுக்கும் ஜுர மண்டலம் மிக மிக மென்மையாகவும் இருக்கும். மற்றும் விதைகளில் உள்ள அதிக கப்பனிமான நச்சுக்களை கடுமையானது வயிற்றுவலி மற்றும் அஜீரணத்தை உண்டாக்கும். பூசணி விதையை எப்படி எவ்வாறு எடுக்கலாம்? பூசணிக்காய் விதைகளை வந்து பச்சையாகவே அல்லது ஆயில் சேர்க்காமல் திரை ஓடு சேர்த்து சாப்பிடலாம்னு சொல்லியாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அளவில் பூசணி விதையை எடுத்து கொள்ளலாம். பொது சிறுவர்களுக்கு அரை ஸ்பூன் அளவு கொடுக்கலாம். நேரடியாக பூசணி விதைகளை சாப்பிடுவதை கட்டிடம் தடுக்க சொல்லியாங்க. சேர்த்து சாப்பிடுவது இன்று நல்லது. அது குடல் ஆரோக்கியத்தை மேலதிகமாக இதில் உட்டாக்க உட்செலுத்துவதற்கு முழுமையாக உடல் உடலின் அரு உச்சிகளை கொள்ள உதவி செய்கிறது. இப்போ உடல் உச்சிகளை வந்து பூசணி விதை வந்து உதவி செய்யுது. ஆனால் அது நேருக்கு நேராக சாப்பிட்றாங்க. இன்னொரு பொருளை சேர்த்து வச்சு சாப்பிட சொல்லியாங்க. இது எந்த பொருளை சேர்த்து வச்சு சாப்பிட சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா? பூசணி விதையை எந்த பொருளை சேர்த்து வச்சு சாப்பிட சொல்லியாங்கன்னா தயிருடன் தயிருடன் அதை சேர்த்து வச்சு சாப்பிடுங்க, உடல் ஆரோக்கியம் இருக்கும்னு சொல்லியாங்க. நல்ல குடல் ஆரோக்கியங்களை தெரிஞ்சு சொல்லியாங்க. ஆனால் அது தனியாக சாப்பிட தவிர்த்து கொள்ள சொல்லியாங்க. இறுதியாக பூசி இப்போ பூசணி விதை விதைகளை வந்து இது சின்ன சின்ன பக்க விளைவுகள் இருப்பதனால் அதை மற்ற முற்றிலாக தவிர்த்து வேண்டியது அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும் நீங்கள். இப்போ வந்து அதில் பக்க விளைவுகள் இருக்கிறனால பூ பூசணிக்காய் கொட்டையை தின்றனால அதை முற்றிலாக தடுக்க சொல்லியாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதை உட்கொள்ள சொல்லியாங்க தயிரோட. பூசணிக்காய் விதை தனியாக சாப்பிட்றனால பக் சின்ன சின்ன பக்க விளைவுகள் வரும்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். அது தயிரோட சேர்த்து தான் சாப்பிடணும்னு சொல்லி நம்ம ஒரு அறிவித்தலும் கூட பார்த்து வந்துட்டோம். அட்டாபிக்குங்களை நாங்கள் வந்து உடனே அடக் அகற்ற வேண்டும் என்றும் உடல் நம் உடலுக்கு மிகவும் அவசியம் என்றும் அதை குறிப்பிடுறாங்க. பொறுப்பு துறப்பு இந்த கட்டுரையில் செயல்பாடுகளின் தகவல் நோக்கங்களுக்கானவை. இது உடலுக்கு உள்ள பிரச்சனைகளை ஏற்று மருந்தாகவும் சிகிச்சைகளுக்கு மாற்றாகவும் அல்லது இதன் உண்மை உண்மைத்தன்மை தூய்மையான மற்றும் செயல்திறன்களை ஆகியவற்றுக்கு சமம் தமிழ் பொறுப்புக்காகவும் குழந்தைகளுக்கு நல்லதாகவும். பூசணிய விதைகளை பொறுத்தவரையில் குழந்தைகளுக்கும் கொடுக்கப்படுவது தவிர்த்து தான் நல்லது. இந்த அவர்களின் உணவுகளுக்கு சிறியதாக இருக்கும் என்பதால் சில சம்பவங்களுக்கு தொண்டைகளில் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் உண்டு.
வேண்டியமான நல் நச்சை நகை நகை வகைகளுக்கு சென்று பொடி செய்து வழி கலந்து கொடுக்கலாம். இது குழந்தைகளுக்கு ஜூலை மண்டலம். இரத்தம் அழுத்தம் குறைதல். உயர் இரத்தம் அழுத்தம் உள்ளவர்களுக்கு பூசணிக்காய் விதையை எடுக்கும் போது அதன் அளவு குறைவுகள், அதனால் ஆபா ஆபத்துகள் ஏற்படும். இதை அதிகமாக சாப்பிடுவதாக கொலஸ்ட்ரால் மட்டும் கூடும். ஆனாலும் இயல்பாக இரத்த அழுத்தம் அல்ல ஏற்படுவது. லோபிபி இரத்தங்களை பூசணிக்காய் விதையை அதிகமாக எடுத்துக்கொள்வது கூடாது. அது இரத்த அழுத்தங்களை அளவை மேலும் குறைத்து விடும். அலர்ஜிக்குண்டாகும். சிலருக்கு நஜீஸ் வகைகளை ஏற்றுக்கொண்டாலும் அலர்ஜிக்கு ஆகும். அதுபோல சிலருக்கு பூசணிக்காய் விதையையும் அஜீரணத்தை ஏற்படுத்துவதை கொடுக்கும். குறிப்பாக தொண்டையில் அலுப்பு, இருமல், தலைவலி ஆகியவை உண்டாகும். இந்நிலை சிலருக்கு எக்ஸ்மா சருமத்தில் அனுப்பு மற்றும் எச்சம் உண்டாக்கும் அறிகுறிகளை தோன்றுவது தோன்றாம். இரத்தம் அழுத்தத்தை குறைக்கும். பூசணிக்காய் அதிகமாக சாப்பிட்டா என்னென்ன பக்க விளைவுகள் வரும்னு நான் தேடணும்னு நினச்சேன். அதை இதிலே போட்டியாங்க பாருங்கள். மேற்கொண்டு வேறு பக்க விளைவுகள் இருந்தால் அதையும் நான் இதில் போடுவேன். நான் வாசிப்பது உங்களுக்கு புரியவில்லைன்னா நீங்கள் அதை வாசித்து பார்க்கலாம். பூசணிக்காய் விதைகளின் நிறைப்புறங்கள் ஆரோக்கியமான கொழுப்பு அமிலங்களை, நட்சத்திரங்களை, வை வைத்துங்கள் வைட்டமின்களை, அகத்தியம் உள்ளகிய மீன்கள் மிலனங்களை அதிக அளவில் இருக்கின்றதா. அதனால் இது ஒரு முழுமையான ஊட்டச்சத்து ஊட்டச்சத்து நிலையில் இருக்கும். அது அதோசமாக அளவோடு எடுத்துக்கொள்ளவும் வேண்டியதும் அவசியம். பூசணி விதையை அதிகமாக எடுத்துக்கொள்வ கொள்வது போது கீழ்வரும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் கூடாது. அஜீரணம், கோலா கொலஸ்ட்ரால். பூசணி விதைகளை மிகவும் அளவில் பூசணிய விதைகளை மிதமாக அளவில் எடுத்துக்கொள்ளும் போது அவற்றில் நச்சரி சத்துக்கள் உங்களுக்கு சுரின் அளவு மேம்படும் உதவி செய்யும். அதை சம்பவமாக அதிகமாக எடுத்துக்கொண்டால் அது ஜூலட்டுக்கு கொலஸ்ட்ராலுக்கும் வழிகாட்டும். சிரங்கு அதிகரிக்கும். சாப்பாடுகள் போது கடுமையான வயிற்றுவலி, வாய் தொன்றை ஏற்பட்டு சில சம்பவங்களில் டொயட்டன் கூட ஏற்படலாம்.
எடை அதிகரிக்கும்.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.